அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட முதல் நாள், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு காலையில பஞ்சமி திதியும் சாயங்கால நேரத்துல அதாவது மத்தியானத்துக்கு மேல சஷ்டி திதியும் இருக்கு. பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். இப்ப நாம இந்த பதிவுல இந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில இருந்து நாம முழுவதுமா வெளியில வர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை ஆறே ஆறு முறை நீங்க சொன்னாலே போதும். பல கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தாலும் அது படிப்படியா குறையறத நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானோட மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். முதல்ல இந்த தேய்பிறை சஷ்டி திதி நமக்கு எப்ப ஆரம்பமாகுது, எப்ப முடியுதுன்னு நாம பாத்திரலாம். இன்னைக்கு மத்தியானம், அதாவது ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நமக்கு இந்த சஷ்டி திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி சாயங்காலம் நாலு மணி ஆறு நிமிடங்களுக்கு இந்த சஷ்டி திதி முடியுது. ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த சஷ்டி திதி பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமையில முடியுது. பொதுவா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சஷ்டி திதியும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். நமக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம ஜாதகத்துல செவ்வாய் பகவான் பலம் இல்லாதது கூட ஒரு காரணமா அமையும். இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவான் அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமையில நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த அங்காரகனோட அருளும் ஒன்னா சேர்ந்து கிடைக்கும். அங்காரகனோட அருள் இருந்துட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய பல கோடி ரூபாய் கடன் கூட இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அந்த வகையில சூட்சமமான முறையில நாளைக்கு முருகப்பெருமான எப்படி வழிபாடு செய்யறதுன்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த வழிபாடை எந்தெந்த நேரத்துல செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மத்தியானமே நமக்கு இந்த சஷ்டி திதி ஆரம்பமாகறனால இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை ஒண்ணு இன்னைக்கு சாயங்காலம் பண்ணுங்க. ஆறு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள இந்த வழிபாடை உங்க வீட்டுல நீங்க செய்யலாம்.
அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது இன்னமுமே சக்தி வாய்ந்தது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியாதவங்க காலையில ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. இப்ப நான் சொன்ன எந்த நேரமும் உங்களுக்கு செட் ஆகலைன்னா நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த வழிபாடை செய்யறதுக்கு நாலு நேரங்களை பத்தி சொல்லியிருக்கேன். இதுல பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் தான் பெஸ்டான டைம். அதாவது ஒன்னு காலையில பிரம்ம முகூர்த்த நேரம், அப்படி இல்லைன்னா காலையில ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம். முடிஞ்சவங்க இந்த டயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். முக்கியமா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க தவறாம செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடை தான் சொல்ல போறேன். எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை நீங்க செய்ய வேண்டாம். இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருக்கீங்கன்னா நாளைக்கு காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இன்னைக்கு அப்படி இல்லைன்னா நாளைக்கு இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லையும் சஷ்டி திதி வரக்கூடிய நாள்லையும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னா புது வருஷத்தோட தேய்பிறை சஷ்டி நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அதனால இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. எப்பயும் போல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல முருகப்பெருமானோட திருவுருவ படம் இருந்ததுன்னா சிகப்பு நிற பூக்களால அலங்காரம் பண்ணிக்கிட்டு எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை ஆறே ஆறு முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அது என்ன மந்திரம்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் சரவண பவாய நமக. ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாஹாண்ட கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சரவண பவாய நமக. ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாஹாண்ட கார்த்திகேய நமோஸ்துதே. ஓம் சரவண பவாய நமக. ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாஹாண்ட கார்த்திகேய நமோஸ்துதே.
இதுதான் அந்த மந்திரம். அறுபடை முருகப்பெருமானோட மந்திரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஆறே ஆறு முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் சொல்லும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. மந்திரத்தை சொல்லும் போது உங்க பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை மறக்காம நீங்க வச்சுக்கோங்க. நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்தோட சக்தி இந்த தண்ணீர்ல இறங்கி இருக்கும். இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. உங்க வீட்டுல யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு இந்த தண்ணீரை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. முக்கியமா யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்க இந்த தண்ணீரை குடிக்கும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன அறுபடை முருகப்பெருமானோட மந்திரத்தை நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் ஆறு முறை நீங்க சொல்லும் போது நிச்சயமா பணவரவுல நல்ல மாற்றங்களை நீங்களே உணருவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.